எல்லாம் சின்ன சின்ன பருவங்கள், ரொம்ப சுலபமான கதை, உங்களுக்கே தெரிஞ்ச கதைகள் தான். இப்ப ஏகசக்கர நகரத்துல போய் வாழ்ந்துட்டு இருந்தார்கள். ஒரு பிராமணன் வீடு, பிராமணனுக்கு மனைவி, ஒரு பிள்ளை, ஒரு பொண்ணு. என்னவோ தெரியல, அங்க வாழ்ந்துட்டு இவ பிச்சை எடுத்துட்டு இருந்தா. நித்தியம் போவா, என்ன கிடைக்கிறதோ சாப்பிட்டு இருப்பா. வந்த சாப்பாட்டுல ரெண்டா பிரிப்பா குந்தி. ஒரு பாதியை பீமசேனன் கொடுத்துருவோம், ஒரு பாதி சாப்பிட்டுருவார், பாக்கி பாதையை அஞ்சா பங்கு போட்டு இவ சாப்பிடுவா. அதனால அவருக்கு சோறு போறவே இல்லை. எவ்வளவோ சாப்பிட்டு எவ்வளவோ சாப்பிடு, ரொம்ப வயிறெல்லாம் ஒட்டி போச்சான், இழைச்சே போயிட்டாராம். அதனால சண்டை போடுறதுக்கே திராணி இருக்குமான்னு சந்தேகம், அவ்வளவு தூரம் இழைச்சிட்டார். இப்படி வாழ்ந்த காலம் யாரான ஒரு வேளை நன்னா வயிறு முட்டை சோறு போடுவாளா அப்படின்னு பீமன் எதிர்பார்த்துட்டு இருக்கான். அன்னைக்கு பார்த்து அவ தங்கி இருக்கிற பிராமணன் வீட்டுல ஒரே சத்தம், அழுகுரல், என்ன நடக்கிறதுன்னு புரியல. குந்தி தேவி எட்டி போய் பார்த்தா அப்ப அந்த ஆண் பேசி கொண்டிருக்கிறான். இதற்கா உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன், இதற்கா குழந்தைகளை பெத்தேன், ஆணையும் பெண்ணையும் பெத்தேன், நான் சொன்னேனே இந்த ஊர் வேண்டாம் இந்த ஊர் வேண்டாம் போயிடலான்னு சொன்னேன், நீ கேட்டியோ? இது என் தாப்பனாருடைய ஊர், அவர் இருந்த ஊர், ரொம்ப பிரசித்தி பெற்ற ஊர், இங்கேயே இருக்கணும்னு. கடைசியில நம்ம அசுரன் கையில மாட்டிட்டு இப்ப பிராணம் போறது பத்தியா, நான் போயிட்டேன்னா உங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஆனா பெண்ணே, நீ அதுக்கு இரையா போகவே கூடாது. என்ன தர்மபத்னியை காக்க முடியாதவன் ஆணை இல்லை, அதனால விடமாட்டேன். நம்ம பிள்ளைய கொடுக்கலாம்னா வாரிசான பிள்ளைய கொண்டு போய் பலி கொடுக்க முடியுமா? பெண்ணை கொடுக்கலாம்னா கல்யாணம் பண்ணிட்டு வாழ வேண்டிய பெண்ணை போய் கன்னிகாதானம் பண்ண வேண்டிய பெண்ணை போய் அசுரதானம் பண்ண முடியுமா? இயலாது. ஆகவே நான் தான் போய் ஆகணும் அப்படின்னு அவ அழுதுட்டு இருக்கா. உடனே தர்மபத்தினி பேசுறா, அதை எப்படி அனுப்ப முடியும்? உங்க குழந்தைகளை நீங்க காப்பாத்திக்கலாம், நான் இருந்து பிரயோஜனம் இல்லை, ஆனாலும் நான் ஆகாரமா போறேன். பெரிய பொண்ணு பேசுறா, நான் இருந்து என்ன லாபம், நான் ஆகாரமா போறேன். பிள்ளை பேசுறான், என்ன ஆகாரமா கொடுத்துருங்க. ஒண்ணும் புரியல குந்தி, யாருக்கு இவெல்லாம் ஆகாரமா போறா, இப்போ யாருக்கு உணவா போறான்னு நினைச்சிருந்து முன்னாடி வந்து கேட்கிறாள். ஏ பிராமணரே, உங்க வீட்டுல ஏதோ வருத்தம் துக்கம் இருக்கிற ஆப்புல தெரியறது, என்னான்னு சொல்லுங்கள். அப்ப அவர் சொல்ல போனார், என்னான்னு சொல்லுவேன், இந்த நாட்டுக்கு வெளியில இருக்கிற காட்டுல பகன் பகன் ஒரு அசுரன் இருக்கான். அவன் தன்னிஷ்டத்துக்கு நாட்டுக்குள்ள வந்து துவம்சம் பண்ணி இஷ்டத்துக்கு எல்லாரையும் சாப்பிட்டுருந்தான், எல்லாரையும் அழிச்சிருந்தான். அப்ப இந்த ஊர் பெரிய மக்கள்லாம் கூடி அவனோட ஒரு கையெழுத்து உடன்படிக்கைக்கு வந்திருக்கா. என்னன்னால், நான் உனக்கு வேண்டிய பால், பழம், சோறு, அன்னம், அதிரசம், மாஷா பூப்பம், குடா பூப்பம், தேங்குழல், பக்ஷணம், அப்பம், சீடை, லட்டு, எதை உண்டோ நிறைய நிறைய, குடங்குடமா பால், குடங்குடமா படரசம், எல்லாத்தோட ஒரு மனுஷன் காளமாடு, மாடு, மாட்டையும் சேர்த்து பசு சேர்த்து காளமாட்டு சேர்த்து மனுஷனோட அனுப்பிச்சு வைக்கிறோம். அதை சாப்பிட்டுட்டு நீ எல்லாரையும் விட்டுடணும், நீ ஒன்னு இஷ்டப்படி வந்து எல்லாரையும் கொல்லாதே அப்படின்னு பேசி வச்சுனுட்டா. இன்னைக்கு அந்த முறை எங்க குடும்பத்துக்கு வந்திருக்கு. அதனால எங்க குடும்பத்திலேருந்து ஒருத்தரை கொண்டு போய் நாங்க பலி கொடுத்தாகணும், எங்களுக்குள்ள யார் போகலான்னு தான் நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். சமீபே நகரஸ்யாஸ்ய பகோ வசதி ராட்சசா தஸ்யாம் கோரஹாச வசதி ஜிகாம்சுகு புருஷாதகா புஷ்டோ மானுஷ மாம்சேன துர்புத்தி புருஷாதகா.
என்ன அவன் சரித்திரம் சொன்ன உடனே குந்தி சொல்றா, ஒன்னும் கவலைப்படாதே, என் பிள்ளைகள் 5 பேர் இருக்கா, 5 பேரும் மகாவீரர்கள், அவர்களில் ஒருத்தனை உன் குடும்பத்தவரா நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், நீங்க தானே எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கீள், அப்ப உங்க குடும்பத்துல நாங்களும் ஒருத்தர் இல்லையோ, அதனால என் பிள்ளைகள் ஒருத்தர் அனுப்புறேன், ஒத்துக்கவே மாட்டேன், வந்த அதிதியே, அதுவும் நீங்கெல்லாம் பிராமணர்கள், உங்களை போய் அனுப்பிச்சா நரகத்துக்கு போவேன், கடைசி பட்சம் ஊருக்காக பிராணனை விட்டு சொர்க்கத்துக்காக போயிட்டு போறேன், நான் நரகத்துக்கு போக மாட்டேன். நது ஏதத் குலீனாசு நாதர்மிஷ்டாசு வித்யதே யத் பிராமணார்த்தம் விசிறிஜேத் ஆத்மானமபி சாத்மஜம். தன்னையே ஒருத்தன் ஒரு பிராமணனை காப்பாத்துறதுக்கு இழந்தாலும் தகும், ஆனா உன்னை அழிக்கிற அந்த தோஷம் எனக்கு வேண்டாம், பிரம்மஹத்தி தோஷத்தை நான் ஏத்துக்க மாட்டேன். மமாப்பேஷாமதி பிரம்மன்னு விப்ராரக்ஷா இது ஸ்திராக. குந்தி சொல்றா, எனக்கும் பிராமணரை ரட்சிக்கணுங்கிறது தெரியும், வேண்டான்னு சொல்லல, ஆனா என் பிள்ளை மகா தேஜஸ்வி, அவனால பகன ஒண்ணும் பகன் அவனை ஒண்ணும் பண்ண முடியாது, கவலை வேண்டான்னு சொன்ன. ஓஹோ, அந்த மாதிரி உங்களுக்கு ரகசியங்கள்லாம் இருந்ததுன்னா சரி என்று அந்த பிராமணன் ஒத்துண்டார். ஊர்ல இருந்து எல்லா சாப்பாடும் தயாராச்சு. இவன் சொல்லல ஊர்ல, இவாளை மறைச்சு வைக்கணுங்கிறதுக்காக பிராமணன் ஊர்க்காரால்ட்ட பேசவே இல்லை. ஆனா அவ எல்லாரும் வேண்டி அன்னத்தெல்லாம் கொடுத்தா, பீமன் மட்டும் ஒரு வார்த்தை பேசினுட்டான், இதெல்லாம் அவனிடத்துல போறதுக்குள்ள நான் சாப்பிடுவேன், அதுக்கு சரின்னா தான் இப்ப எல்லாத்துக்குமே சரி, அது இல்லைன்னா நான் வரல, சரி அப்படின்னு சொல்லிட்டா தர்மபுத்திரன் வரான். அன்னைக்கு என்னமோ பீமசேனன் ரொம்ப சந்தோஷமா இருக்காப்புல இருந்தது. என்னான்னு தாயார் இடத்துல கேட்டார். இல்ல இவனைத்தான் நாங்க அனுப்பிச்சு வைக்கிறதா இருக்கேன்னு தர்மபுத்திரன் ஒத்துக்கல. அது எப்படி பீமன் இல்லாம நாம் இருக்க முடியுமா? இத போல ஒரு தாய் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது, எங்கேயான ஒரு பிள்ளைய பலி கொடுப்பளோ தாய் என்ன தர்மபுத்திரன் தடுத்தார். அப்படி நினைக்காதே, இந்த பிராமணர் தான் நமக்கு இருக்கிறதுக்காக இடம் கொடுத்திருக்கார், அதனால ஒரு தப்பு நடக்காது. நாம ஒருத்தருடைய நன்றியை மட்டும் மறப்பதே கூடாது. நன்றி மறக்காம பிரத்யுபகாரம் பண்ணா எவ்வளவு நல்லது நடக்கும். தஸ்ய பிரதிக்ரியா பார்த்த மமேயம் மயேயம் பிரசமீக்ஷதா ஏதாவானேவ புருஷா கிருதம் யஸ்மின்னு நனஷ்யதி. ஒருத்தரிடத்திலே நம்ம என்ன நன்றி பெற்றிருக்கோமோ அது ஒரு நாளும் நம்ம மறக்கவே கூடாது. தானே அழிஞ்சாலும் வாங்கி கொண்ட நன்றியை மறக்க கூடாது. பிரத்யுபகாரம் பண்ணால் இந்த லோகத்தில இல்ல எந்த லோகத்திலையும் நமக்கு நன்மை கிடைக்கும்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால கவலைப்படாத தர்மபுத்திரா. அவனு உடனே ஏத்துனுட்டா. இவர் வண்டி மாட்டை கட்டிண்டார். கட்டிண்டு எல்லா சோற்றையும் எடுத்துன்னு போனார். போயிட்டு அவன் வர்றதுக்குள்ள முதல்ல சாப்பிடுவோம், ஏன்னா அவன் வந்து சண்டை போட்டா எல்லாம் இறஞ்சி போயிடும் இல்லையோ, அதுக்கப்புறம் எத்த வச்சுன்னு சாப்பிடுறது. ஆனால் அமர்ந்து மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு கடைசியில ஒரே ஒரு லட்டு மிச்சம் இருக்கிறச்சே, ஹே பகவே உனக்கு என்ன நிறைய எல்லாம் சோறெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கா, இந்த லட்டு உனக்காகத்தான் கொண்டு வந்திருக்கேன் வா அப்படின்னு இவர் கூப்பிட்டா அவனுக்கு கோவம் வந்துருச்சு. யார் என்னுடைய சோற்றை எல்லாம் சாப்பிட்றான்னு மேலிருந்து இறங்கி வந்தான். பெரும் சண்டை மூண்டது, இருவருக்கும் சண்டை. பகாசுரன் அழிக்கப்பட்டான். அவன் அழிந்ததை பார்த்து ஊருக்கே கோலாகலம். என்ன பிராமணரே, யார் போனா யார் அழிச்சு, ரொம்ப குடும்பத்திலேருந்து தான் போயிருக்காளா? யாரோ எனக்கு ஒரு தேவத்தை துணை புரிஞ்சது, அதனால அது சண்டை போட்டு இவர்களோட ஜெயிச்சு கொடுத்துடுத்து, அதனால் பகன் அழிந்து போனான் என்று அவர்களும் சொல்லிட்டா. இது ஒரு பக்கம். அப்ப பகன் அழிந்த விற்பாடு இனிமே இங்கிருந்து நாம புறப்பட வேண்டிதான். இங்க எத்தனை நாள் இருக்கிறதுன்னு அந்த பிராமணனே அவளுக்கு ஒரு கதை சொல்றார்.
நீங்க வேணா ஒண்ணு செய்யுங்க, பாஞ்சால தேசத்துக்கு போகலாம். அங்க போனீங்கன்னா ஸ்வயம்வரம் வச்சிருக்கானா துருபத மன்னன், அவன் தான் பாஞ்சால தேசத்து மன்னன். துருபத மன்னனுக்கு பொண்ணு திரௌபதி, அவளுக்காக ஸ்வயம்வரம் வச்சிருக்கான். நீங்க வேணா போய் அங்க இருந்தீங்கன்னா பிராமணர்களை நன்னா ஆதரிப்பாளே. வில்லை எடுக்கணும் திரௌபதியை கல்யாணம் பண்ணிக்கணும் அவ சொல்லல, நீங்க பிராமணர்களோ இல்லையோ அங்க போய் வாழ்ந்திருந்தீங்கன்னா ராஜா உங்களை நன்னா ஆதரிப்பார், நீங்க போறதானா அந்த இடத்துக்கு போலாம் என்ன சொல்ல, அந்த சமயம் பார்த்து ஒரு உபன்யாசகர் வந்தார். வந்தவர் இவாளுக்கு ரொம்ப விசித்திர விசித்திரமா கதை சொல்றாரு. இப்ப அடுத்த பருவத்துக்கு சைத்திர ரத பருவான்னு பேர். ஏன்னா சித்திரரதன்னு ஒரு கந்தர்வன், அவனோட இவ கங்கையை தாண்டறச்சே சண்டை போட போய் அவனை ஜெயிச்சு சாக்ஷுஷின்னு ஒரு வித்த கலை. என்னன்னால் எதை நம்ம கண்ணால பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அது எங்க இருந்தாலும் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கும். அந்த வித்தையை அந்த சித்திரரதங்கிற கந்தர்வன் தான் அர்ஜுனனுக்கு சொல்லிக் கொடுத்தான். பதிலுக்கு ஆக்னேயாஸ்திரத்தை பெற்று போனான். அவன் 100 குதிரை கொடுக்குறேன்னா எனக்கு இதை கட்டிக்கிறது கூட இடம் கிடையாது, நாங்க வாழறதுக்கு இடம் இல்லாத இருக்கோம், உன் 100 குதிரை உங்ககிட்டே இருக்கட்டும், வேணும்னு பெத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் போனான்னு சரித்திரம். அப்போ திரௌபதியினுடைய பிறப்பை பற்றினது, திரௌபதியினுடைய பேரழகு, திருஷ்டத்யும்னன் எதுக்கு பிறந்தார் என்னங்கிறது இந்த சரித்திரம் எல்லாம் அந்த இடத்துல வந்தது. எல்லாருமா பாஞ்சால தேசத்துல போய் புரிந்தார்கள். அது போகிற சமயத்துக்கு தான் கங்கை கடந்திருந்தான். கடந்து இருக்கிறச்சே இந்த சித்திரரதன்கிறவன் ஜலக்கிரீடை பண்ணிட்டு இருந்தான். யாரு ராத்திரி வேளை நுழைகிறீர்கள்? யாரும் மனுஷர்களுக்கு இரவு வேளையிலே நதிக்கரைக்கு வருவதோ மலைக்கரைக்கு வருவதோ கிடையாது. அவர் சொல்றது புரிஞ்சுங்கோ. நம்ம எல்லாரும் இப்ப ராத்திரி வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்ப வேணாலும் 12 மணி 1 மணி, அது வேற ஒரே கோஷம். அது எப்படி எல்லாரும் 10 மணிக்கு மூடணும்னு சொல்லலாம்? எல்லாம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கணும், 1 மணி வரைக்கும். ராத்திரி முழுக்க நம்ம கூத்தும் கும்மாளமுமா இருந்தா தான் மனித சுதந்திரம் வெற்றி பெறுகிறது. எல்லாம் ஒரே சத்தம் போடுறாலும் இல்லை. இப்போ அவன் சொல்றான், அப்போ மனுஷர்கள் ராத்திரி வேளை வெளியில வரக்கூடாது, இது கந்தர்வர்களும் யக்ஷர்களும் ராட்சசர்களும் ஓடுற வேலை, அதனால நீங்க வராதீங்கன்னா. அவர் திருப்பி கேட்கிறார், வாஸ்தவம், அது பொதுவான தர்மம். அர்ஜுனன் பதில் சொல்றார். ஆனா கங்கை என்பது புனித நதி, இதுல 24 மணி நேரத்துல எப்போதும் யாரும் வந்து தீர்த்தமாடலாம், அதற்கு இதற்கு அப்போங்கிறது கிடையாது என்று சொன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை. அர்ஜுனன் ஒரே ஆக்னேயாஸ்திரத்தால் அவனை வீழ்த்திவிட்டான். அப்ப இவன் காலை பிடிச்சுன்னு கெஞ்சறான், நீ யாருங்கிறது தெரிஞ்சுட்டேன், உங்கள்கிட்ட ஏன் இந்த மாதிரி தெரியுமா நான் சண்டை போட்டேன், நீங்க பாஞ்சால தேசத்துக்கு போறீங்களோ இல்லையோ, போனால் ஒரு பிராமணனை முன்னிட்டு கொண்டு போயிருந்தா தான் உங்களுக்கு எந்த தீங்கும் வராது. ஆமா, நாம 5 பேரும் கத்திரியர்கள், நாம போய் ஒரு பிராமணன் அழைச்சிக்காதமே போறமேனுட்டு. அப்ப அந்த சித்திரரத்தனே ஒரு ஆள் காட்டுறான். அதோ தௌமியர்னு ஒருத்தர் இருக்கார், சிறந்த ரிஷி, பிருகஸ்பதிக்கு சமமான பெருமை படைத்தவர். தௌமியரை போய் அவரை முன்னிட்டு கொண்டு பாஞ்சால தேசத்துக்கு போங்கோ. சரின்னு சாக்ஷுஷி மந்திரத்தை பெற்றுக்கொண்டு தௌமியரையும் அழைத்து கொண்டு எல்லாருமாக பாஞ்சால தேசத்துக்குள் வந்தார்கள். அதோட அந்த பருவம் சித்திரரத பருவம் முடிந்தது. அடுத்தது ஸ்வயம்வர பருவ, அடுத்தது வைவாகிக பருவ, அடுத்தது ராஜ்ய லாப பருவ. இந்த பருவங்கள் என்னங்கிறதையும் மேற்கொண்டு இந்த பருவமே.